ரீசெண்ட் டைமாக சோசியல் மீடியா முழுக்க actor SV Sekhar and serial ஆக்ட்ரஸான சோபனாவோட wedding video தான் வைரலாக பார்க்கப்பட்டுட்டு வருது. மேலும் இந்த வீடியோ மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். SV Sekar Tamil சினிமால பல படங்கள்ல நடிச்சு பாப்புலராக இருக்காரு. சினிமா மட்டும் இல்லாம அரசியல்ல இவரோட ஈடுபாடு அதிகமாகவே இருந்துச்சு. அதே போல சீரியல் ஆக்ட்ரஸான ஷோபனா முன்னாடி muthazhagu serial மூலமா தான் பாப்புலரா இருந்தாங்க. விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருந்த muthazhagu serial கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு மேல சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருந்துச்சு. muthazhagu சீரியலோட வெற்றியை தொடர்ந்து விஜய் டிவில பூங்காற்று திரும்புமா அப்படின்ற சீரியல்ல லீட் ரோல் பண்ணி நடிக்கிறாங்க. அதே போல கலைஞர் டிவில புதுசா வர இருக்க சீரியல் தான் meenakshi sundaram. இந்த சீரியல்ல தான் SV Sekar and Shobana ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க. இந்த சீரியலோட ஷூட்டிங்காக எடுக்கப்பட்ட ப்ரொமோ வீடியோல தான் இவங்க ரெண்டு பேத்துக்கும் மேரேஜ் ஆகுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. சோபனாவுக்கு 25 வயசு ஆகுற மாதிரியும் SV சேகருக்கு 60 வயசு ஆகுற மாதிரியும் காமிச்சிருக்காங்க. மேலும் இந்த சீரியலோட ப்ரொமோ வீடியோல SV Sekar தாலி கட்டும் போது ஷோபனா ரொம்ப சந்தோஷத்தோட தாலி வாங்கிக்கிற மாதிரி காமிச்சிருக்கிறதால இந்த சீரியல்ல இவங்க விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா, என்னதான் இருந்தாலும் இது கலாச்சாரத்துக்கு ஒத்து வராது அப்படின்ற மாதிரி சோபனாவை பயங்கரமா திட்டி பலருமே கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால அந்த சீரியல்ல எதுக்காக அவங்க கமிட் ஆனாங்க, எதுக்காக SV சேகருக்கு ஒய்ஃபா நடிக்க ஒத்துக்கிட்டாங்க உள்ளிட்ட பல விஷயங்களை ஓப்பன் அப்பா பேசியிருக்காங்க. தமிழ் சீரியல்ல இந்த மாதிரி வித்தியாசமான கான்செப்ட்ல எந்த ஒரு சீரியலும் வந்ததே இல்லை. ஸோ கண்டிப்பா இந்த ட்ராக் ஹிட் ஆகும்னு எனக்கு தெரியும், அதுக்காக தான் இந்த சீரியலை நடிக்கிறதுக்காக ஒத்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாம 60 வயசு இருக்க வர எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, அப்பா வயசுல இருக்காரு, அவர் கூட கல்யாணம் பண்ணி நடிக்கிறதெல்லாம் ஒரு சீரியலா அப்படின்னு எல்லாரும் கேட்கறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் ஏஜ் வித்தியாசம் இல்லாம தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பேசிக்கிறாங்க, பழகிக்கிறாங்க. இது வெறும் ஆக்டிங் மட்டும்தானே, அதுக்கும் வயசுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. இந்த சீரியலை நான் ரொம்ப லவ் பண்ணி தான் பண்றேன், காதலுக்கு வயசு ஒரு தடையாவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த சீரியலோட ப்ரமோல உங்களுக்கு தாலி கட்டும் போது நீங்க ரொம்ப சந்தோஷமா வாங்கிக்கிற மாதிரி இருக்கு, உங்களோட விருப்பத்தோட தான் இந்த கல்யாணம் நடக்குதா அப்படின்னு கேட்கும்போது அதை நான் இப்போ ரிவீல் பண்ண மாட்டேன், ஆனால் ஒரு விஷயத்த மட்டும் நான் சொல்லிக்கிறேன், இந்த சீரியல்ல ஆட்டோ ஓட்டுற மாதிரியான கேரக்டர் தான் நான் பண்றேன், ரொம்ப ரக்குடான கேர்ளாக தான் இருப்பேன். அதே போல SV Sekar sir இந்த சீரியலோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தப்ப நீ தான் என்னோட 60வது ஹீரோயின் அப்படின்னு சொன்னாரு. அப்போ என் மனசுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என் அம்மாவுக்கு, பாட்டிக்கு, இப்படி எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஹீரோ கூட நான் நடிக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்டர்வியூ மூலமா தன்னை பத்தி வந்த ஒட்டுமொத்த சர்ச்சைக்கும் முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க.